வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இன்றைய பதிவுங்கிறது உண்மையில் இந்த நிகழ்கால எதிர்கால சந்ததியினர் வந்து நம்ம வந்து அறிவியலை நோக்கி போகிறோமா எங்கே போகிறோமா அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தாக இருக்குது. இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் நம்ம ரொம்ப வேதனையாக இருக்குது. நான் வீடியோ ஆதாரத்தோடு சொல்கிறேன், ரொம்ப மனவேதனையாக இருக்குது. ஏன்னா இத்தனை ஆண்டு காலம் பகுத்தறிவு அறிவியல் கண்ணோட்டத்தோடு நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். போன தலைமுறை அப்படி இருப்பாங்க, அடுத்த தலைமுறை குழந்தைங்க முன்னேறி இருக்கும்னு நினச்சி கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு மிக அழகாக மூட நம்பிக்கை பிரச்சாரம், ஜோதிட பிரச்சாரம் ரொம்ப ஜரூரா நடந்துகிட்டு இருக்கு, ரொம்ப சூப்பராக நடந்துகிட்டு இருக்கு. பள்ளிக்கூடங்களில் பள்ளி மாணவிகள் மத்தியில், படித்த கல்லூரி மாணவிகள் மத்தியில் ஏதோ 45 வயசை தாண்ட அந்த நடுத்தர வயது பெண்களை குறிவைத்து இந்த கார்பெட் சாமியார்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. Middle class, upper class, lower class, பணமே இல்லாதவங்க எல்லார் வீட்டுக்குள்ளேயும் இவர்கள் ஆன்மீகம் என்ற பேரில் புகுந்து மூளையை அப்படியே தலைக்குள்ளேருந்து வெளியே எடுத்துட்டு முட்டாள்தனத்தையும் மறுஜென்மம், போன ஜென்மம், ஜோசியம்னு எல்லாவற்றையும் மூளைக்குள்ள வைக்கக்கூடிய வேலையை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஏதோ ஒரு mahavishnu சிக்கிட்டாரு, ஒரு மகாவிஷ்ணுவை கைது செஞ்சுட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏகப்பட்ட மகாவிஷ்ணுக்கள் ஸ்கூலுக்குள்ள போயிருக்கிறாங்க. ஆன்மீகவாதி என்ற பெயரால், ஜோதிடர் என்ற பெயரால், அதிசயங்களை நிகழ்த்தும் sithargal என்ற பெயரால் இவர்கள் பகுத்தறிவுக்கு முரணான கருத்தை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஆர்டிகல் 51Aக்கு எதிரான கருத்துக்களை பரப்புகிற வேளையில் ரொம்ப தெளிவா நுட்பமா இத்தனை வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். இப்போ 18 வயசு பையனும் பொண்ணும் 70 வயசு கிழவன் கிழவியை விட பிற்போக்குத்தனமா இருப்பாங்க. வயசான ஆட்கள் தான் ஜோசியம் கடை இது நம்புவாங்க, அதை நம்புவாங்க, ஏமாறுவாங்கன்னு. படிக்கிற பிள்ளைங்க இதையெல்லாம் கிண்டல் பண்ணுவோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு மேல அடிமுட்டாளா இன்றைய இளம் பருவத்தினர் வந்துகிட்டு இருக்காங்கிறத வீடியோ ஆதாரத்தோட நான் வெளியிடுறேன். ரொம்ப அதிர்ச்சியா எனக்கு இருக்கு. இப்போ இந்த mahavishnu பேசுனதை கிண்டல் பண்ணி வைரல் பண்ணிட்டு ஒரு டீம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா விந்துவை போய் நெத்தியில நிப்பாட்டுவானா, டே அது மூக்குல வந்தா சளிடா, நெத்திக்கு போனா அது என்னடா, இது ஒரு மீம்ஸ். ஓகே, அப்புறம் பறக்க முடியும், என்னால் பறக்க முடியும், நான் நினைத்தால் நெருப்பு மலை கொண்டாட முடியும்னா, டே இதெல்லாம் அம்மன் படத்துல வில்லன் பண்ணிட்டாரு. அது என்ன படம், அந்த அனுஷ்கா படம் அருந்ததியில பண்ணியாச்சு. நெருப்பு மலை வர்றது, கிளியறது, என்னது வீடு ரெண்டா உடையிறது, பூமி 3 நாளா மேலே போய் கீழே வர்றது, இதெல்லாம் பழைய நிழல்கள் ரவி, ராமநாராயணன், விட்டலாச்சாரியா அந்த அவங்கெல்லாம் மந்திரவாதியை வந்து பண்ணிட்டாங்கடா. அப்போ பூமர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன், ஐயோ இந்த காலத்துல இப்படி ஒரு ஃப்ராடா, அயோக்கியம் எப்படி ஸ்கூலுக்குள்ள வந்தான் அப்படின்னு ஒரு குரூப் பேசிக்கிட்டு இருக்கோமா? சரி ஓகே. ஆனால் நமக்கு தெரியாத இன்னொரு பெருந்திரள் கூட்டம் இருக்கு. வாக்கு செலுத்துகிற கூட்டம், ஓட்டு போடுகிற கூட்டம். இனிமே அவன் தான் நம்ம எதிர்கால தமிழ்நாடு நம்ம நம்பிக்கிட்டு இருக்க அந்த கூட்டத்தில் ஒரு பகுதியினர் மகாவிஷ்ணுவையும் mahavishnu போன்ற இது போன்ற ஃப்ராடுகளையும் மக்களின் மூளையை எடுத்து, நான் இது வார்த்தையை தான் சொல்றேன், மண்டைக்குள்ள இருந்து மூளையை எடுத்து இப்படி தூக்கி எறிஞ்சிட்டு குப்பையை தூக்கி உள்ள வைக்கிறான். அந்த குப்பையை வச்சதுக்கு அப்புறம் ஐ நான் வந்து ஞானம் பெற்று விட்டேன் அப்படின்னு பேசுகிற முட்டாள்கள் இருக்கிறாங்க. ஒரு பொண்ணுங்க mahavishnu மாதிரி நான் ஆன்மாவை நம்புறேன், பறக்கும் sithargal இருக்கிறாங்க, sithargal பறந்ததை நான் பார்த்துருக்கேன், நீங்க அதை உணருங்க, சயின்ஸை நம்பாதீங்க அப்படின்னு ஒரு பொண்ணு பேசுது.
நீங்க அந்த வீடியோ நிமிஷம் பாருங்க.
நம்மளுடைய sithargal சும்மா கிடையாது, அவ்வளவு பெரிய ஞான அறிவு பெற்றவங்க சார். இப்ப நம்ம படிப்பை படிச்சு நீங்க படிப்பு கல்வியை நினைச்சு உண்மை நினைச்சிட்டு இருக்கீங்க. படிப்பு நம்மளுக்கு எல்லாம் வந்து சும்மா அறிவை தான் வளர்க்கும், அடிமை கல்வியை தான் நம்ம படிக்கிறோம், அது உண்மை கிடையாது. ஞானத்தை கத்துக்கிட்டாதான் நீங்க யாருன்னு உணர்வீங்க. நான் யாருன்னு உணர்ந்தா மட்டும்தான் இந்த உலகத்துல கஷ்டம் இல்ல நஷ்டம் இல்ல எல்லாத்தையும் உணர முடியும்.
அந்த பொண்ணு இப்படி பேசுகிற இந்த பொண்ணு வந்து 50-60 வயசு ஆட்கள் கிடையாது. இன்னைக்கு 2K kids கிண்டல் பண்ற பூமருங்கிற அந்த ஸ்டேஜுக்கெல்லாம் போகல. ஆனா அந்த பொண்ணு வந்து ஒரு சைக்காலஜி படிச்சவங்க, MA psychology முடிச்சவங்க.
சித்துக்கள் வந்து உண்மைதான் இருக்கு. நீங்களுமே உண்மையா நீங்க உணர்ந்தீங்கன்னா சித்துக்கள் கை கொடுங்க. நான் MBA முடிச்சிருக்கேன், MSc psychology பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். ஒரு MA psychology முடிச்ச ஒரு லேடிட்ட இருந்து சயின்ஸை நம்பாதீங்க, விஞ்ஞானத்தை நம்பாதீங்க, நம்ம பழசு நம்ம பழமைவாத கருத்துக்களை நம்புங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுதுங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அதாவது சயின்ஸ் படிக்கிற உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, விஞ்ஞானம் உங்களுக்கு கை கொடுக்காது, மெய்ஞானம், sithargal, பழமை, நம்ம முன்னோர்கள் பெருமை, இதெல்லாம் பிரிட்டிஷ்காரை அழிச்சிட்டான். இதுல ஒரு பாலிடிக்ஸ் கவனிச்சிங்களா? இதை வந்து எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போறதுன்னா, டே நம்முடைய இதை வந்து பிரிட்டிஷ்காரை அழிச்சிட்டான்டா, டே நம்மோட இதோ அடுத்தவனோட இதோ, அது அறிவுபூர்வமானதா, உன் வாழ்க்கையை வளமைப்படுத்துவதா, இல்லை உன்னை முட்டாள்வாக்கி உன்னை உன்கிட்ட காசு பறிக்கக்கூடியதா, அதெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. பிரிட்டிஷ்காரன் பறிச்சிட்டான், பிரிட்டிஷ்காரன் பறிச்சிட்டான், இதை அவன் செஞ்சுட்டான், இவன் செஞ்சுட்டான், இது அந்த மதத்துக்காரன், இப்படி தூண்டி விடக்கூடிய மதவெறி கும்பல் இவங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த லேடியை பார்க்கும்போது அநேகமா அந்த குடும்பத்தினுடைய ஒரு முதல் தலைமுறை, ரெண்டாம் தலைமுறை பட்டதாரியா இருக்க வாய்ப்பு இருக்கு. இவ்வளவு குடும்ப பின்னணியிலிருந்து படிச்சு நல்ல ஒரு நிலைக்கு வந்த அவங்க, ஒரு சைக்காலஜி படிச்சவங்க, எவனோ ஒருத்தன் சயின்ஸுக்கு எதிராக பேசுறான், ஆமா சயின்ஸு பொய், இவர் பேசுற மெய்ஞானம் சித்தர் மரபு தான் உண்மை, நான் சென்னையில நிறைய sithargal இருக்கிறாங்க, அப்பனா எத்தனை பேர் இங்க ஏமாத்திட்டு இருக்கான் பாருங்க. இந்த jaguarthangam கூட இடையில நான் தூங்கிட்டு இருக்கும்போது என் பக்கத்துல வந்து சித்தர் கட்டி பிடிச்சி படுத்துக்குவாரு, அப்புறம் அடிக்கடி வந்து அவர் பானையிலேருந்து தண்ணி எடுத்து குடிச்சிட்டு போவாரு அப்படின்னு jaguarthangam பேசுனதை பாத்தீங்களா? அப்புறம் நான் 200 வயசு வாழ போறேன் சித்தர் என்கிட்ட சொல்லியிருக்காருன்னாங்க. அப்ப நிறைய பேர் இப்படி ஏமாந்துகிட்டு இருக்கிறான், அல்லது மனநோயாளியா மாறிக்கிட்டு இருக்கிறான். sithargal 200 வயசு வரையும் வாழ்வேன், இப்ப sithargal பறக்கலாம், இப்படி ஜூபும்பா பண்ணா வானத்திலிருந்து நெருப்பு மழை பொய்யும், இப்படியெல்லாம் சொல்லி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க மக்களே. நம்ம வந்து பகுத்தறிவு, சயின்ஸு, பெரியாரியம், சமூக நீதி, இது வந்து திராவிட இயக்க இதுன்னு பேசிக்கிட்டு இப்படி ஒரு குரூப் இருந்துக்கிட்டு இவங்கெல்லாம் சயின்ஸ்க்கு எதிராக பேசுறான், அவனை விட்டுறாத, ஜெயில போடு, கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு, அடுத்து எவனையும் விட்டுறாதன்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இது பெரும்பான்மை இல்லை, ரொம்ப சராசரி மக்கள் இது உண்மை நம்பிக்கிட்டு இருக்க படித்த இளைஞர் கூட்டம். எனக்கு வயசு ஏன் வயிறு எனக்கு எரியுதுன்னா 18, 20, 22 வயசு பசங்க இதையெல்லாம் பார்த்து எள்ளி நகையாடி அவர்களை அடித்து துரத்த வேண்டிய வாலிபர்கள், இளைஞர்கள், யுவதிகள் இதை நம்பிக்கிட்டு நான் சித்தரை பார்த்திருக்கேன், ஆமா வானத்திலிருந்து நெருப்பு மழை பொய்யும் அப்படிங்கிறாங்க. ஏமா அந்த ஆளு வந்து விந்துவா நான் கட்டுப்படுத்தி நெத்தியில கொண்டு வந்து வைப்பேங்கிறாமா, நீ செருப்பை கழட்டி அடிக்க வேணாமாமா?
ஏண்டா இப்படி வந்து இளைஞர்களிடம் ஒருத்தன் 27 26 வயசு பையன் வந்து குடும்பத்தினரிடம், படிக்கிற பிள்ளைகள்கிட்ட, கல்லூரி மாணவர்கள்ட்ட, தன்னுடைய சீடர்கள்ட்ட இவ்வளோ அருவருப்பாகவும் ஆபாசமாகவும் பேசிக்கிட்டு இருக்கிறான். எப்பவுமே ஒருத்தங்களை கவனத்தை வந்து திசை திருப்புவதற்கு யாரும் பேச முடியாத கற்பனை கெட்டாத விஷயங்களை பேசினா அந்த இடத்துல 4 பேர் வாய் பொளந்து கூட்டம் கேட்பான். இந்த பாம்புக்கும் கீரிக்கும் சண்டைங்கிற மாதிரி. அது மாதிரி இவன் பேசுறது எல்லாமே நான் பறக்கிறேன், என்னால் பறக்க முடியும், நெருப்பு மலையை கொண்டு வர முடியும், விந்துவை இங்கே கொண்டு வந்து நிறுத்த முடியும், உன் அழகு நிரந்தரம் இல்லை, பொம்பளை பிள்ளைகள்கிட்ட போய் உன் மூஞ்சில் ஆசிட் அடிச்சிட்டா என்ன பண்ணுவ, அப்போ அழகு என்ன பண்ணுவேன், கடவுள் அதான் போன ஜென்ம பாவம் புண்ணியம், இப்படியே சயின்ஸ்க்கு எதிராக இந்த மகாவிஷ்ணுங்கிறவன் உளறிக்கிட்டு பேசிக்கிட்டு பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு நல்ல கார்பரேட் லாபியில் பணம் சம்பாதிச்சுட்டு இருந்திருக்கான். இவன் சம்பாதிச்சது எனக்கு முக்கியம் இல்லை, இதை படித்த இளைஞர்கள் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்கிறப்ப தான் எனக்கு வேதனையா இருக்கு. இதை விட ஒரு கொடுமையா இன்னொரு வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. அந்த வீடியோல வானியலும் வாழ்வியலும் சொல்லிட்டு எவனோ ஒரு ஓய்வு பெற்ற பேராசிரியரோ எவனோ ஒருத்தன் வந்து உள்ள வர்றாங்க. அந்த ஆளுக்கு நம்ம மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பெண் குழந்தைகள்கிட்ட போய் ஜோசியம், ராகு கேது சேது எது எது எந்தெந்த கட்டத்துல வரும்னு சொல்லுங்க, ராகும் கேதுவும் எந்த கட்டத்துல வரும், எது உச்சியில வந்தா ராகு சந்திப்பான் அப்படின்னு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
Chandran, very good. Rahu sir, நிறைய பேருக்கு நிறைய தெரியுது சார். ராகு அங்க இருந்தா கேது இங்கதான் இருக்கும். நீங்க பார்த்த உடனே அது ஜாதகம் ரைட்டா தப்புன்னு கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டும் ஆப்போசிட்ல தான் இருக்கும்.
பள்ளிக்கூட சயின்ஸை வளர்க்க வேண்டிய, அறிவியலை வளர்க்க வேண்டிய, ஜோதிடத்தை இகழ வேண்டிய, பகுத்தறிவு கருத்துக்களை பரப்ப வேண்டிய, ரேஷனல் கிளாஸ் நடத்த வேண்டிய ஒரு பள்ளிக்கூடங்களில் அந்த 13 14 வயசு பச்சை குழந்தைங்க பொம்பளை பிள்ளைகளை குறி வைக்கிறாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. இதை வந்து பொம்பளை பிள்ளைங்க நம்புது.
இதை என்னன்னு சொல்லுவாங்க? ராசி கட்டம் அப்படிம்பாங்க. ராசி அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது ராசி எப்படி வந்துச்சுன்னு அப்புறம் பார்ப்போம்.
இவன் பேசுற இதை அருவருப்பா நான் பாக்குறேன். விந்துவை நெத்திக்கு ஏடா, விந்துவை நெத்தி கொண்டு வந்து என்னடா பண்ண போற நீ? நான் தெரியாம தான் கேட்கிறேன். எதை அந்த நெத்தி கொண்டு வருதுன்னு அறிவு இல்லையாடா? அதை நீ கொண்டு வந்து என்னடா பண்ண போறீங்க டே? அதை ஒரு பொசிஷனை விட்டுட்டு எதுக்குடா அதை இங்கே கொண்டு வந்து வைக்கிறீங்க? இப்படியெல்லாம் கேட்டவுடனே கேட்க தோணுதுல. இப்படி ஒருத்தன் பேசும்போதே காரி துப்பணும் போல, டே கிறுக்கு பையல போடாங்கிட்டு அப்படின்னு தோணுதுல, போ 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 அப்படின்னு. ஆனா இவன் பேசுறதை கேட்டு பொம்பளை பிள்ளைங்க ஆதரிக்குது. இதற்கு காரணம் என்னன்னா, ஜோசியம் என்பது உண்மை என்று நம்ப வைக்கப்படுகின்ற வேலைகள் பள்ளிக்கூடங்கள்ல வேறு வேறு வடிவங்கள்ல நடந்திருக்கு. இவங்க இந்த சிறப்பு அழைப்பாளர்கள், சிறப்பு பேச்சாளர்கள்னு இந்த டீச்சரு, ஹெட்மாஸ்டர் இவங்க லெவலுக்கு தெரிஞ்ச, அப்ப ஹெட்மாஸ்டர் அதோட அறிவை பாருங்க. இவங்க யார் யாரையோ கூட்டி வந்து உள்ள வைக்கிறாங்க. அவங்க ஜோதிடத்தில் ராகு கேதுங்கிறான். அவனே பொம்பளை பிள்ளைங்க வீட்டில் ஜோசியம் பார்ப்பாங்கல்ல, அவங்க அம்மா அப்பா யாராவது, அது ஒன்னே சார் கேது வந்து இங்க வரும் சார், ராகு வெரி குட் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கா அப்படின்னு எழுதி போடுறான். டேய், சூரிய மண்டலம், பால்வெளி மண்டலம், கேலக்சினா என்ன, செவ்வாய் எத்தனை முறை சுத்தும், பூமி தன்னைத்தானே சுத்துமா, பகல் எப்படி உருவாகுது, இரவு எப்படி உருவாகுதுன்னு தாண்டா நாங்களாம் படித்தோம் ஸ்கூல்ல.
எங்களெல்லாம் 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ்ல இருந்தே ஒரு மெழுகுவர்த்தியை நிப்பாட்டிட்டு ஒருத்தனை இப்படி சுத்த வச்சுட்டு இது இரவு இது பகல் இப்படிலாம் எங்க சயின்ஸ் வாத்தியார் சொல்லி தந்தாங்க. ஆனா நீங்க என்னன்னா ஜோசியத்தை கொடுத்துட்டு வானியலும் வாழ்வியலுமா? ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட செவ்வாய் தோஷத்தை நியாயப்படுத்தி ஒருத்தன் பேசுறான், ஸ்கூல் பிள்ளைங்க அதுக்கு ஆன்சர் பண்ணுது, இதுக்கு ஸ்கூல் வளாகம் அனுமதிக்குது, அவனை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு கொண்டாடுது. ஒரு mahavishnu வை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஏகப்பட்ட பேருக்கு ஜோசிய கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்குலையும் ஜோசிய கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறான். இது என்ன அயோக்கியத்தனம்? இது எனக்கு புரியவே இல்லை. நம்ம ஏதோ தனி உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம உட்காந்துக்கிட்டு முற்போக்கு பகுத்தறிவு, சந்திர மண்டலத்துல என்ன இருக்கு ஆய்வு செய்யணும், சுனிதா வில்லியம்ஸ் அங்க போய் என்ன கண்டுபிடிக்க போறாங்க, அமெரிக்காவுக்கு போட்டியா நம்ம இந்திய இஸ்ரோ எங்கேயோ போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இப்படி விமர்சிச்சு பேசுறவங்களெல்லாம் இவங்க சங் பரிவார், இவங்க பூமர், இவங்க இன்னும் வளரவே இல்லைன்னு இருக்கோம். அப்படி இல்லைங்க. சராசரி தமிழ் பிள்ளைங்க, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண் குழந்தைகளை குறிவைத்து இந்த மூட நம்பிக்கை விற்பனர்கள் எல்லாரும் உள்ள புகுந்து மூட நம்பிக்கையை ஒரு முக்கிய வகுப்பா எடுத்து அவர்களை முட்டாளாக்குறான். அந்த பிள்ளைங்க அதுக்கப்புறம் பிசிக்ஸ், ஜுவாலஜி, சைக்காலஜி படிச்சதுக்கப்புறம் முட்டாள் மாதிரி இந்த மாதிரி எவனா கார்பரேட் சாமியார் பேசினா இப்படி கை தட்டிக்கிட்டு ஆகா சூப்பரா சாமியார் நடத்துறாரா, என்னமா பேசுறாரா, நான் பேசுற பைத்தியக்காரத்தனங்கிறதுலாம் கை தட்டிக்கிட்டு இருக்கு. இது என்னன்னு இளமையில் கல்லுன்னு சொல்லுவாங்க. இளமையில் இவங்க இதைத்தான் கத்துக்கிட்டு இருக்காங்க. ஜோசியம், முன்ஜன்மம் பின்ஜன்மம், சாமியாரு, இளவயது சாமியாரு, மேலுலகத்துல நெருப்பு வரும், நெத்தியில விந்து நிப்பாட்டுவோம், sithargal மாதிரி பறக்கலாம். இது எனக்கு வருத்தம் என்னன்னா, jaguarthangam மாதிரி பழைய பூமர்கள் இது பேசுவது எனக்கு வருத்தம் கிடையாது. சங் பரிவார்கள் இதை ஆதரித்து பேசுவதில் எனக்கு எந்தவித ஆச்சரியமும் இல்லை. நம்ம பிள்ளைங்க, கிராமத்து பிள்ளைங்க, முதல் தலைமுறை படித்து வரக்கூடிய பெண் குழந்தைகள் சைக்காலஜி படிச்சுட்டு சயின்ஸ் படிச்சுட்டு இந்த சாமியார்கள் சொல்வதெல்லாம் நிஜம் என்று நம்பி வெக்கம் இல்லாம பேட்டி கொடுக்குறாங்கங்க. ஐயோ கொடுமை. ஏர்போர்ட்ல ஒரு குரூப், அவங்க ஜென்ஸ், அவங்க ஒரு குரூப் ஏர்போர்ட்ல. அவர் யார் தெரியுமா, அவரால் பலன் அடைஞ்சிருக்கும், அவர் அதை பார்ப்பார். எங்க நீங்க நாங்கள் செஞ்சு காமிக்க மாட்டோம், இதெல்லாம் எங்க குருஜிட்ட கேளுங்க. பட் அவர் பறப்பார், பறக்கிறது உண்மை, அவர் சொல்வதெல்லாம் நாங்கள் நம்பியிருக்கோம், நாங்கள் அதை உணர்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பேசுகிற மத குரூப்பு, இந்த சாமி கடவுள் ஆன்மீகம் ஜோசியன் பேசுகிற குரூப்பு எல்லா மதத்துலையும் உண்டு, எல்லா குரூப்பும் உண்டு. ஆனால் அவங்கள பெரும்பான்மையான மக்கள் காமெடியனாக பார்ப்பாங்க. ஐயோ குரூப் வந்துட்டாங்கடா இப்போ ஆரம்பிப்பாங்க பாரு அப்படின்னு அவங்கள கிண்டல் அடித்து பார்த்துருக்கோம். திரைப்படங்கள், சீரியல், இவங்களை பற்றி ஜோக்குகள் எல்லாம் கிண்டல் அடிப்பாங்க, கேலி பண்ணுவாங்க. இப்படிலாம் ஓவர் எக்ஸ்ட்ரீமாக மக்களை ஏமாத்துறது, பூமியை தொலைப்பேன், வானத்தை இது பண்ணுவேன், அப்படி போவேன் இப்படி போவேன்னு பேசினா சிரிப்பாங்க, காமெடியன் ஆக்குவாங்க. காதலா காதலா படத்தில் கூட அது ஒரு காமெடியனாக பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் ஊரை ஏமாத்துறாங்க. ஏங்க செந்தில் ஒரு படத்தில் அந்த மலையை தூக்கிங்க வைங்க அப்படிங்குவாப்புல. உடனே வந்து கே.எஸ். ரவிக்குமார், இவன் தாண்டா அறிவாளி, உங்களை இத்தனை பேரை முட்டாளாக்கிட்டு அவன் நின்னா பாருங்க, he is great, இவன் தாண்டா புத்திசாலிங்குவாப்புல. உடனே சொல்லுவாப்புல, குருஜி உங்க ஆசீர்வாதம் இருந்தா நாளைக்கு கடல்ல நடக்க போறேன், வானத்துல மிதக்க போறேன் அப்படிங்குவாப்புல. ஏன்னா இந்த மாதிரி முட்டாள்கள் எவனா இருந்தா நம்பலாமே, இமயமலை தூக்கி ஒருத்தன் நிக்கிறான்னு. அது மாதிரி இந்த நம்ம mahavishnu ஒருத்தனை போட்டு நம்ம இந்த ஓட்டு ஓட்டுறோம், கலாய்க்கிறோம், அவனை கைது செய்யணும், உள்ள போட்டு அடைக்கணும், அவனை வெளியே விடக்கூடாது, இதெல்லாம் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க.
பெருந்திரளான கூட்டத்தை இந்த mahavishnu மாதிரி மிகப்பெரிய மகா மகா அயோக்கியர்கள் நமது பெண்களை குறிவைத்து அவர்கள் மூளையை மழுங்கடைத்து மூலச்சலவை செய்து மனநோயாளிகளாக ஆக்கி வச்சிருக்காங்க. இப்போ இன்னைக்கு பார்த்த அந்த ரெண்டு வீடியோல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? ஒரு பொண்ணு என்னன்னா, பறக்கின்ற சித்தரை நான் பார்த்துருக்கேன், சயின்ஸை நம்பாதீங்கன்னு சைக்காலஜி படித்த ஒரு பொண்ணை பேச வச்சிருக்கிறார்கள் இந்த mahavishnu போன்ற சாமியார். அந்த பொண்ணு மகாவிஷ்ணுவோட பக்தரா இல்லை இது மாதிரி இன்னும் மோசமான ஒரு சாமியாரோட பக்தரான்னு தெரியல. இன்னொரு புறம் நம்ம பிள்ளைங்க அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைங்கன்னு நினைக்கிறேன், அந்த குழந்தைய பெண் குழந்தைகிட்ட ஒருத்தன் ராகு கேது போட்டு ஜோசிய கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்போ வானியல் சயின்ஸை நம்பாத, பூகோளத்தை நம்பாத, பிசிக்ஸ் சயின்ஸை நம்பாத, கெமிஸ்ட்ரியை நம்பாத, ஜோதிடத்தை நம்புங்கிறான். உத்தரப்பிரதேசத்தில் யோகி கவர்மெண்ட், இந்த பாஜக கவர்மெண்ட் ஜோசியத்துக்கு தனி யூனிவர்சிட்டிக்கு சப்ஜெக்டே ஒதுக்கியிருக்கான். தமிழ்நாட்டில் அப்படி பண்ணக்கூடாது, ஜோசியத்துக்கு பணம் ஒதுக்கக்கூடாதுன்னு போராடின வரலாறு வாஜ்பாய் ஆட்சியில் அங்கம் வைத்த திமுக அன்றைய கல்வித்துறை அமைச்சர் அன்பழகன் சொன்னார், இந்த ஜோசியம்லாம் இங்கே கொண்டு வராதீங்கன்னு எதிர்ப்பு தெரிவிச்சார். கூட்டணியில் இருந்தாலுமே அன்றைய வாஜ்பாயை மிரட்டி இதெல்லாம் நீங்கள் கொண்டு வரக்கூடாது என்று அன்பழகன் சொன்னார். ஓ, தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு ஜோதிடத்திற்கு மூடநம்பிக்கைக்கு ஆதரவாக எதுவும் வந்துவிடக்கூடாது, கல்வி என்பதை பகுத்தறிவானதான், மக்களை விழிப்புடைய செய்வதுதான் அப்படிங்கிற உணர்வுடன் இருக்கின்ற மண் தமிழ்நாடு. ஆனால் தமிழ்நாடு நம்ம பேசிக்கிட்டே இருக்கோமோங்கிற ஒரு பயமாகவும் இருக்குது. நம்ம கண்ணுக்கு எதிராக நம்ம பிள்ளைகளுக்கு ஜோசிய கிளாஸ் சொல்லி தந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம காசுல அவங்க மூளையை விதைத்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த பிள்ளைங்க படிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு சைக்காலஜி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி mahavishnu மாதிரியான மட்டமானவர்கள், கார்பரேட் சாமியார்கள், பணக்காரர்களுக்கு கைப்பிடியாக இருக்கக்கூடிய இவங்களுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கு. 4 பேர் சிரிப்பாங்கங்கிற வெக்கம் இல்லாமல் அவங்க பறக்கிறத நான் பார்த்துருக்கேன்னு பேசுதுன்னா நம்ம எவ்வளவு மோசமான நிலையில் இருக்கிறோம். இன்றைய கல்வி, இன்றைய இளைஞர்கள், இன்றைய குழந்தைகள், இன்றைய கல்வி வளாகம் எல்லாவற்றையும் தயவு செய்து கண்காணிங்க. பகுத்தறிவையும் அறிவியலையும் சயின்ஸையும் குழந்தைகளுக்கு சொல்லித்தாங்க. ஜோதிடம் இகழ் அப்படின்னா என்னன்னு சொல்லித்தாங்க. அறிவும் உழைப்பும் தான் ஒரு மனிதனை மேம்படுத்தும். அவன் எந்த சமூகத்தில் பிறந்திருந்தாலும், எந்த மொழியில் பிறந்திருந்தாலும், எந்த நிறத்தில் பிறந்திருந்தாலும், உயரம் குட்டை இது எதுவுமே மனிதனுடைய வளர்ச்சியை தீர்மானிக்காது. நம்முடைய அறிவும் பகுத்தறிவு சிந்தனையும் தான் வளர்க்கும். ஆண் பெண் பேதம் இல்லாமல் நம்ம எல்லாரும் உழைத்தால், பகுத்தறிவுடன் சிந்தித்தால் வளர முடியுங்கிற அந்த அறிவியல் கண்ணோட்டத்தை வளர்க்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, நம்மை போன்ற ஊடகங்களுக்கு இருக்குங்கிறத நான் மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.